ஓம் நமோ நாராயணாய. தாயார் திருவடிகளே சரணம். கிருஷ்ணா சரணம். ராமானுஜர் திருவடிகளே சரணம். நமோ நமோ வாங்மன சாதி பூமயே, நமோ நமோ வாங்மன சைக பூமயே, நமோ நமோ அனந்த மகாவிபூதயே, நமோ நமோ அனந்த தயைக சிந்தவே. ராமானுஜரிடம் பசியுடன் வந்தவரைக் கண்டு, சுவாமி, நீர் பட்டினியுடன் திரும்பி போகக்கூடாது. என்னுடன் கடை தெருவுக்கு வாரும். வெற்றிலை, பாக்கு, பழங்கள் முதலியன வாங்கித் தருகிறேன். அவற்றுடன் கடிதம் ஒன்றும் தருகிறேன். அவற்றை என் மனைவியிடம் கொடுத்து நான் உங்கள் தந்தையின் வீட்டிலிருந்து வருகிறேன் என்று சொல்லும். அப்பொழுது உமக்கு கிடைக்கும் உபசரிப்பை பாரும் என்று கூறி தாமே எழுதிய கடிதத்தை தம் முகவரிக்கே கொடுக்குமாறு கூறி அனுப்பி வைத்தார். மிக்க மகிழ்ச்சியுடன் அவரும் புறப்பட்டு சென்றார். ராமானுஜர் வாங்கி கொடுத்தவற்றையும் கடிதத்தையும் தஞ்சமாம்பாளிடம் கொடுத்தார். தாய் வீட்டிலிருந்து வந்திருக்கிறார் என்றவுடன் தஞ்சமாம்பாளுக்கு தலைகால் புரியவில்லை. மிகவும் பரிவுடன் அவரை உபசரித்து கொண்டிருந்தார். அப்பொழுது ராமானுஜர் அங்கு வந்து சேர்ந்தார். தாய் வீட்டு கடிதம் என்று அவற்றை ராமானுஜரிடம் கொடுத்தார். ராமானுஜரும் அக்கடிதத்தை ஆர்வமுடன் வாங்குவது போல் வாங்கி உரக்க படிக்கலானார். பிரியமுள்ள மாப்பிள்ளைக்கு அநேக நமஸ்காரங்கள். என் இளைய குமாரத்திக்கு வெகு விரைவில் திருமணம் நடைபெறவிருக்கிறது. எனவே உமக்கு வருவதற்கு ஓய்வில்லை என்றாலும் தஞ்சமாம்பாளையாவது உடனே அனுப்பி வைக்க வேண்டும். தாங்களும் உடன் வந்தால் மகிழ்ச்சியே. தஞ்சமாம்பாள் வராவிடின் வயதான உம் மாமியாரால் வந்து போகும் விருந்தினரை உபசரிப்பது என்பது இயலாததாகிவிடும். எனவே உடன் அனுப்பி வைக்க வேண்டுகிறேன். அநேக ஆசீர்வாதங்கள். கடிதத்தை படிக்க கேட்ட தஞ்சமாம்பாளுக்கு தலைக்கால் புரியவில்லை. இந்த சமயம் பார்த்து ராமானுஜர், எனக்கு நிறைய வேலை இருக்கிறது. உன்னுடன் வந்துவிட்டால் எனக்குள்ள வேலைகள் கெட்டுவிடும். எனவே விரைவில் உணவை முடித்துக்கொண்டு வந்தவரையும் நன்கு உபசரித்து அவருடன் தாயகம் புறப்படு. என் வேலைகள் முடிந்தவுடன் நான் வருவதற்கு முயற்சிக்கிறேன். என் வணக்கங்களை என் மாமனார் மாமிக்கு தெரிவித்து என் நிலைமையை எடுத்து சொல் என்று கூறினார். உணவை முடித்துக்கொண்டு தஞ்சமாம்பாள் தன் கணவரிடம் விடை பெற்று கொண்டு தாய் வீட்டுக்கு புறப்பட்டு விட்டார். ராமானுஜரும் வீட்டை விட்டு புறப்பட்டு வரதராச பெருமாள் கோவிலை நோக்கி செல்லலானார். எனக்கு துணையாய் இருக்க வேண்டியவள் என் கருத்துக்கு மாறாகவே நடந்து வருகிறாள். எனவே பெருமாளே, என்னை ஆட்கொண்டு தங்கள் திருவடிக்கு ஆளாக்கிக் கொள்ள வேண்டும் என்று வேண்டிக் கொண்டவாறே சென்றார். வரதராச பெருமாள் சன்னதி முன் நின்று அடியற்ற மரம் போல் விழுந்து வணங்கினார். பின்னர் கோவிலுக்குள் சென்று வரதராசரின் திருவடிகளை சரண் என்று பற்றி கொண்டார்.
என்னை உடையவனே, எம்பிரானே, என்னை ஆட்கொண்டு அருள் புரிதல் வேண்டும் என்று வேண்டியவாறே பெருமாளின் திருவடி தாமரைகளை கண்களில் ஒற்றிக் கொண்டார். பெருமாளை தியானித்தவாறே காஷாயத்தை தரித்து கொண்டார். திரிதண்டத்தை கையில் ஏந்தி கொண்டார். வரதராச பெருமாள் அர்ச்சாமுகமாய் ஆணை பிறப்பித்தார். சந்நியாசம் மேற்கொண்டு கீழண்டை கோபுர வாயிலில் மடத்தில் தங்குவாயாக என்று அவர் ஆணை பிறப்பித்தார். துறவுக்குரிய காவியுடையையும் மனம், வாக்கு, காயம் ஆகிய மூன்றையும் தம் வயப்பட செய்யும் திரிதண்டமும் கொண்டு விளங்கும் ராமானுஜர் பாலசூரியன் போல ஒளி திகழ காட்சியளித்தார். கோயிலிலிருந்து புறப்பட்டு கோயிலுக்கருகில் உள்ள அந்தணசரஸ் என்னும் பேருடைய திருக்குளத்தை அடைந்தார். அப்போது காஞ்சி பூரணர் எனப்படும் திருக்கச்சி நம்பிகள் அக்குளத்தே வந்து சேர்ந்தார். ராமானுஜரின் திருக்கோலம் கண்டு துறவியருள் சிறந்தவரே இவர் என்று மதித்து யதிராசரே என்று அழைத்தார். அன்று முதல் ராமானுச முனி என்றும் யதிராசர் என்றும் அழைக்கப்படலானார். அத்திகிரி வரதராச பெருமாளின் அருளுக்கு பக்தராகி அன்று முதல் மடம் ஒன்றில் வாழ்ந்து கொண்டு அந்தானிச் சேவகம் புரிந்து வரலானார் யதிராஜர். தானே கதி என்று வருபவரை ஒரு நாளும் கைவிட்டதில்லை பெருமாள். அதே போல பாலசூரியனான யதிராசரையும் ஆட்கொண்டார். ராமானுஜர் துறவறம் மேற்கொண்டது சரியே என்றும் சரியில்லை என்றும் இரு விவாதமாக பேசலாயினர் மக்கள். ராமானுஜர் துறவறம் மேற்கொண்டதற்கான காரணங்கள் மூன்றாகும். திருக்கச்சி நம்பிகளுக்கு உணவு அளிக்கும் பொழுது தஞ்சமாம்பாள் நடந்து கொண்ட விதம், ஸ்ரீ வைஷ்ணவர் ஒருவருக்கு ஆகாரம் அளிக்குமாறு கூற வீட்டில் ஒன்றுமில்லை என்று பொய்யாக நடந்து கொண்டது, கிணற்று நீர் முகரும் பொழுது குரு பத்தினியிடம் கோபமாக நடந்து கொண்டது, தகாத சொற்கள் கூறி அதன் காரணமாக அவர்கள் வீட்டை விட்டே வெளியேறுவதற்கு காரணமாக இருந்தது. இம்மூன்று நிகழ்ச்சிகளும் ராமானுஜருக்கு தம் துணைவியரிடம் வெறுப்பு ஏற்பட காரணமாயிருந்தன. இவை சாதாரண நிகழ்வுகள் அல்ல. தம் குருவுக்கு குறை நேர்ந்ததும், குருவின் எச்சில் கிடைக்காமல் போனதும், ஒருவருக்கு பசியை தீர்க்க முடியாமல் போனதும் அவர் மனதை பெரிதும் பாதித்துவிட்டன. எனவே தான் இந்த முடிவு. பிறகென்ன நடந்தது என்பதனை அடுத்த பதிவில் காணலாம். ராமானுஜர் திருவருள் வளரட்டும். ஓம் நமோ நாராயணாய. தாயார் திருவடிகளே சரணம். கிருஷ்ணா சரணம். ராமானுஜர் திருவடிகளே சரணம். காணொலியை கண்டமைக்கு மிக்க நன்றி. தவறாமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஓம் நமோ நாராயணாய.